அரை கீத்து மாங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நாலு பெரிய வெங்காயத்தை குட்டியாக நறுக்கிட்டு கால் டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டு துருவின மாங்காய் எடுத்திருக்கேன். தேவையான அளவு மஞ்சள் பொடி, வெறும் மிளகாய் தூள் போட்டிருக்கேன். கரம் மசாலா தூள் போட்டிருக்கேன் கொஞ்சம். இப்போ வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம், இதுக்கு தண்ணி அவ்வளோவா தேவைப்படாது. இப்போ இந்த பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ வந்து அரை பவுல் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். கால் பவுல் வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நமக்கு தண்ணி தேவைப்பட்டுதுன்னா லைட்டாக தொளிச்சு விட்டுக்கோங்க, நிறையா ஊற்றிட வேண்டாம். இங்கே பாருங்கள், இந்த பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுருங்க. இப்போ நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கிள்ளி போட்டுருங்க. அந்த மாவு இருக்கு இல்லையா, குட்டி குட்டியாக கிள்ளி போடுங்க. அது வந்து நான் கூட கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன், நீங்கள் இன்னும் கொஞ்சம் குட்டியாக போடுங்க. ஸ்டவ்வை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. வெளியில் வந்து கிறிஸ்பியாக இருக்கணும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கணும். அவ்வளோதான், நம்மளோட மாங்காய் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.